நல்ல காலம் இருக்குது, காலம் இருக்குது, நல்ல காலம் இருக்குது, காலம் இருக்குது, நல்ல காலம் இருக்குது, காலம் இருக்குது, நல்ல காலம் இருக்குது. சத்தமா தேவி கொட்டிச்சு. நல்வாக்கு சொல்ல வேண்டும், நல்வாக்கு சொல்ல வேண்டும், நல்வாக்கு சொல்ல வேண்டும். ஒன்பது கம்பளமாம் பதினெட்டு முட்டியாராம். நல்ல காலம் இருக்குது, நல்ல காலம் இருக்குது, நல்ல காலம் இருக்குது, காலம் இருக்குது, நல்ல காலம் இருக்குது, காலம் இருக்குது, நல்ல காலம் இருக்குது, காலம் இருக்குது, நல்ல காலம் இருக்குது. குருவுடி சத்தமா கொட்டிச்சு. மாணவர்களே, ஒரு கொம்பனுங்க வேப்ப மரத்துல அவங்க அலறுறேன், என்னன்னு தெரியல, போய் பார்ப்போம். காலம் இருக்குது, நல்லா காலம் இருக்குது, காலம் இருக்குது,
தாத்தா,
காலம் இருக்குது,
ஓ தாத்தா,
காலம் இருக்குது, காலம் இருக்குது, காலம் இருக்குது, நல்லா காலம் இருக்குது.
யார் காசு போடுங்கப்பா. அவர் குருக்காரு காசு போடுங்க.
ஒரு சேவை வேணும், ஒரு ஐயாயிரத்தி ரூபாய் தட்சணை வேணும். சேவை சேவை என்கிட்ட குஞ்சிக்கிட்டு உள்ள வந்துச்சு. காலம் வருகிறது, நல்லா காலம் வருகிறது, காலம்
ஓ தாத்தா, தாத்தா,
வருது.
தாத்தா,
வேறாண்டி
என்ன தாத்தா தெரியலையா?
தெரியுது.
உன் பேரு வீரபாகு.
ஆறு நம்ம வீரவாகு.
ஆமா தாத்தா,
என்ன வேறாண்டி
தெரியுதுல்ல?
தெரியுது? வேறாண்டி
ஆமா தாத்தா, இன்ன வரைக்கும் எங்க போனீங்க?
உள்ள குறி பார்த்துட்டு வந்தேன்.
அந்த படுவாய்க்கை என்னை பிடிச்சி கட்டிட்டான்ல
யாரு?
அந்த வெள்ளுடையார்.
ஆ அப்படியா, சரி.
ஆமா, அதாவது என்ன கேட்டேன் தெரியுமா?
என்ன?
ஐநூறு ஏக்கர் நஞ்ச,
ஐநூறு ஐநூறு ஏக்கர் நஞ்ச,
ஐநூறு ஏக்கர் புஞ்ச,
ஐநூறு ஏக்கர் புஞ்ச,
ஐநூறு பவன் நகை.
ஐநூறு ரூபாய் நகையா?
ஆமா, அஞ்சு பொண்டாட்டி, ஐம்பது வப்பாட்டி.
அஞ்சு பொண்டாட்டியா, ஐம்பது வப்பாட்டியா?
ஆமா, இதுக்கெல்லாம் தர்றோம்னாப்புல எனக்கு.
அடேங்கப்பா. யாருக்கு? உங்களுக்கா?
ஆமா, சரி, நம்ம தாத்தா கிட்ட சும்மா வேஸ்டா திரியிறாரு, அவர் நல்லா பொழைச்சுக்கிட்டேன்.
சரி. அதான அந்த இடத்துல நீ பேராண்டிக்கு நீ விட்டு கொடுப்பியா?
அதுக்குத்தான் தாத்தா பேராண்டி விட்டு கொடுக்கூடாதுல்ல.
தாத்தாவுக்கு அந்த இடத்துல மரியாதை கொடுத்துருக்கேன்.
ஆ
நான் எப்ப எப்ப நான் அளந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமா,
அதாவது நஞ்சை நலம், புஞ்சை நலம், அஞ்சு பொண்டாட்டி, ஐம்பது வப்பாட்டி.
ஆமா, ஐம்பது வப்பாட்டி.
அடேங்கப்பா.
தாத்தா அசந்த அசந்த அசுங்கிறாங்க அசுங்கிறாங்க.
ஆ அதேங்க அப்பா இவ்வளவு எனக்கு வந்துச்சுனாக்க ஆ உங்களுக்கு தரோம்ல.
இதுகெல்லாம் எனக்கு தரமுனாங்க. ஆமா, நான் வேணா தாத்தா கொடுத்துருவோம் ஒரு பெருந்தன்மையா அப்படின்னு நினைச்சு.
சரி. ஆ அதேங்கப்பா, இந்த மனசு யாருக்கு இருக்கு?
யாருக்கு இருக்கு?
யாருக்குமே இருக்காது.
இருக்காது.
ஏன்னா தாத்தா மேல அவ்வளவு உயிர் வச்சிருக்கீங்க நீங்க.
உயிர் பாசம்.
ஆ பாஷா.
அதனால நீங்க வாங்கிக்கங்க.
சரிங்க பேராண்டி. சரி வாங்கிடுவா. ஆ ஆ வாங்கிக்கிறேன்.
இப்ப கொடுப்பேன், வாங்கிக்கங்க. இதுல வந்து என் கையை அவுத்து விட்டுட்டு நீங்க அவன் போய் வாங்கிக்கங்க.
ஆ இது என்ன பெரிய விஷயம்?
ஆ
இந்த எனக்கு அஞ்சு அஞ்சு பொண்டாட்டி வரும்போது, ஐம்பது வப்பாட்டி வரும்போது, அஞ்சு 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 ஏக்கர் நிலம்.
ஆ ஆ அஞ்சு ஏக்கர் நிலம், அஞ்சு ஏக்கர் புஞ்ச, ஐம்பது ஒப்பாட்டி, மூணு.
அடேங்கப்பா, எனக்கு எனக்கு ஏங்கப்பா இந்த அவுத்து விடுறது.
ஆ ஆ அவுத்து விடுங்க
நான் சாஞ்சா பார்த்தாலும் மறந்தா.
தாத்தா. அவுத்து விட்டீங்களா?
இரு இரு கொஞ்சம்.
ம், வாங்க தாத்தா, உங்களை கட்டி போட்டுருவோம். ம், உங்களை கட்டி போட்டு இல்லைங்க இல்லைங்க.
ஏ நிக்கவா?
ஆமா
பேராண்டி சொன்னா நான் நிக்க மாட்டேனா?
ஆமா ஆமா ஆமா, கொட்டி இல்லைங்க. இதான் இதா இருக்கு தாத்தா.
பேராண்டி கட்டியாச்சா?
கட்டியாச்சு தாத்தா. ஆ
அடேங்கப்பா, இந்த மனசு யாருக்கு வரும்? புஞ்ச நிலம், நஞ்ச நிலம், அஞ்சு பொண்டாட்டி, ஐம்பது பாட்டி. ஆயுசுக்கு நான் பார்த்தது நீ தானே அனுபவிக்க போறேன்.
ஆகா ஆகா. சரி தாத்தா, வாங்கிக்கங்க, நான் வர்றேன்.
ஆ ஆ போய் போய் ஆ குரு காலம் வருகிறது, நல்லா காலம் வருகிறது, காலம் வருகிறது, நல்லா காலம் வருகிறது. போட்டு சக்கமா தேவியம்மா,
எனக்காக அன்னை மடியை விரித்தாய் எனக்காக உலகம் பிறந்தது எனக்காக ஓரும் நதிகளும் எனக்காக.
அஞ்சு பொண்டாட்டி, ஐம்பது வப்பாட்டி, நஞ்ச நிலம், புஞ்ச நிலம்.
ஆ ஓஹோ. ஆ மாமா விநாயகரே, உங்களுக்கு எத்தனை பொண்டாட்டி,
அடேங்கப்பா, எனக்கு அஞ்சு பொண்டாட்டியா, ஐம்பது வப்பாட்டியா.
எத்தனை வப்பாட்டி? இந்த உன்னால எந்திரிக்கணும்னா ஐம்பது வப்பாட்டியா?
என்னால முடியலன்னு ஊட்டிட்டு கூட கிடக்குறேன்.
என்ன எஜமா?
நம்ம நம்ம கட்டி போட்டிருந்தோம் காண மேயாடுறா புதுசா இருக்கா?
எங்க
யாரா வேண்டாய்?
அஞ்சு பொண்டாட்டி,
ஆஹா,
எஜமா?
ஐம்பது வப்பாட்டி,
அவன் சைஸுக்கு
நம்ம கெடா குட்டிய களவாண்டதானே கட்டி போட்ட.
நஞ்ச நிலம்,
இது விட நரி மாதிரி இருக்கா?
புஞ்ச நிலம்.
இவன் எங்க வந்தியா?
என்னடா
காலம் வருகிறது, நல்லா காலம் வருகிறது.
எத்தனை பொண்டாட்டி?
உனக்கு நல்ல காலம் வருது.
எத்தனை பொண்டாட்டி?
வாடி நீ வா,
அஞ்சு பொண்டாட்டி.
எத்தனை பொண்டாட்டி?
வா வா வா,
ஏய் யாரா நீ?
அஞ்சு பொண்டாட்டி.
உனக்கா?
ஆமா,
உனக்கு அஞ்சு ஒண்டாட்டினா ஏசமே அவுத்துட்டேன். உனக்கு எத்தனை ஒண்டாட்டி?
அஞ்சு பொண்டாட்டி.
என்ன உழுவ தெரியாத முண்டைக்கு ஏக்கர் வாய்க்கால் உனக்கு போற?
உழுக தெரியாதவனுக்கு தான் அந்த அந்த பொண்டாட்டி இல்ல.
அப்படியா?
உழுக தெரியாதவனுக்கு நூறு பொண்டாட்டி கூட கட்டுவேன்.
வா, எங்க எஜமானே பொண்டாட்டி இல்லாம திருயா மனுஷன்.
அவர் கொழு இல்லாம இருக்கிற நான்
ஏய், எங்க எஜமானுக்கு ஊரு பட்ட வப்பாட்டி இருக்குடா.
வப்பாட்டி இருந்த என்னத்துக்கு
புள்ள கிழவியெல்லாம் வச்சிருக்கோம் நாங்க.
கிழவில வச்சா தானே யாருக்கும் சொல்ல மாட்டாங்க.
அதுக்குதான் பல்லு கூட கிழவியா வச்சிருக்கோம். உன்னைய வாடா, இதுக்கா நாக்க தொங்க போட்டுருக்கேன்.
இழுத்துக்கிட்டு வாடா அவனடா.
இந்த அழுத்தம் எஜமா எடுத்துட்டு வாரேன். இன்னைக்கு நான் சும்மா விட மாட்டேன்
புஞ்ச நஞ்ச மூணு பொண்டாட்டி ஐம்பது ரூபா போட்டி. ஆளு சைத பாருங்க. ஏய்
எஜமா. இவன் எவனோ குடும்ப எஜமா.
நல்ல காலம் வருகிறது, காலம் வருகிறது.
யாரு யாரு யாருக்கு
அஞ்சு பொண்டாட்டி ஐம்பது வப்பாட்டி.
போடு. வாடா வாடாட்டு. நான் யாருன்னு யாரா தர்றேன் நான் உனக்கு? அவனை பார்த்துருக்கியா? பார்க்கல.
அந்த எஜமான் எனக்கு கொடுத்தது.
அவர் தான் கொடுக்கறேன்னாரு.
ஆமா, நான் என்னமா அறியாதவன்.
உன்கிட்ட சொன்னாரா?
அந்த அஞ்சு பொண்டாட்டி வரப்ப நான் விடுவேனா?
அஞ்சு பொண்டாட்டி வப்பாட்டி ஆப்பு தாங்குவியா நீ?
ஐம்பது வப்பாட்டி
தாங்குவியா?
அவ தாங்குவாள், அவள்கிட்ட போய் கேளு.
இங்கிட்டு வா. இப்ப இப்ப நீ தாங்குறியான்னு நான் பாக்குறேன். அந்த வெள்ளோட யானை பார்த்திருக்கியா?
பாத்துருக்கேன் பாத்துருக்கேன். ஆஹா, வெள்ளுடைய பாக்கல, அவரை பார்க்கல.
ஆ பார்க்கல இல்ல?
ஆஹா,
நான் தான் அவன்
ஆறு
வெள்ளுடையா.
அஞ்சு பொண்டாட்டி ஐம்பது வப்பாட்டி நஞ்சை புஞ்சை எல்லாம்.
உனக்கு தரு தர்ரு தர்ரு தர்ரு. புந்தைய உழுவுறது மாதிரி உன்னை உழுக்க போனேன். என்னடா நினைச்ச? அவன் கடவாணி பையன் தப்பிச்சிட்டான், இவனை கட்டி போயிட்டு போயிட்டான். வரட்டும்டா, யாரா இருந்தாலும் வரணும். பாக்குறேன் பாக்குறேன்.
ராமசாமி வேலாடி ராமசாமி வேளாறு வருத பாரு.
ராமசாமி வேளாறு சூழ வைக்க போறாரு. தாயே முத்தாளம்மா, நான் அழைத்த குரலுக்கு நீ ஓடோடி வர வேண்டும். ஏங்க அழைச்சிங்க?
யாரானே எதுக்கு வந்த?
சாமி கும்பிட.
இங்க சூட வைக்கிறே என்ன? சூட வைக்க வேண்டிய காரணம் உன் தாய் இங்க எதை வைக்க சொன்னாங்களா?
என் தாய் இங்கதான் இருக்கா. ஆமா,
உன் தாயை பார்த்துருக்கியா?
என் தாய் கூப்பிட்டா வருவா, உடனே வருவா,
உன்னை அடி கொடுத்தா வருவா.
அசராம வருவா. கூப்பிட்ட குரலுக்கு ஓடி ஓடி வருவா.
இது யாரு வீட்டு இடம்? உங்க அப்பன் வீட்டு இடமா?
இல்ல உங்க இருந்த அவ யார் இடம்னு பார்க்க மாட்டா.
ஏன் இடம் தானே, கேட்டு தானே வைக்கணும்.
தூண்ல இருப்பா, திரும்பல இருப்பா. நீங்க என் மேல கை வச்சு பாருங்க, இப்ப உடனே வருவா. தாயே, தாயே, ஆதிபராசக்தி முத்தாலம்மா தாயே, ஆட்டாள தாயே.
இதுதான் உன் தாயா?
இதுதான் எங்க எல்லா பேத்துக்குமே தாய்.
உனக்கு இது தாயா?
எனக்கு தான் தாய்.
ரொம்ப உனக்கு நன்றிடா.
எதுக்கு?
இப்பேற்பட்ட அழகான பொம்பளை எனக்கு குட்டியாந்து விட்டுருக்கையே, உனக்கு தானா நன்றி.
அப்போ கடைசியா உன் முகத்தை நான் பார்த்துக்குவேன். உன் விதி முடிய போகுது.
பெண்ணே பெண்ணே, பாட்டையா இப்படியெல்லாம் பேசக்கூடாது.
டேய், என்னை யார் என்று நினைத்து பேசுகிறாய்?
நீ யாரா இருந்த
என்னை யார் என புரியலையா? என்னடா அறிவு கெட்டவனை என்ன பேசிக் கொண்டிருக்கிறாய்? என்னை பார்த்து மாறி இப்படி பேசிக் கொண்டிருக்கிறாய்?
பேசிட்டியா? பேசு.
டேய்
என்ன எந்த ஆம்பளைய பார்த்து பொம்பளை வாங்க உக்காருங்க, நீ நல்லா இருக்கையே, உங்க மேல ஆசை வந்துருச்சு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. என்ன உன் மேல நான் ஆசைப்பட்டுட்டேன், நான் எத்தனையோ பொம்பளைகளை பார்த்துருக்கேன், உன் மாதிரி யாரையும் பார்க்கல.
டேய் வேடி பயலே,
மரியாதையா சொல்லு.
ஏய், என் மீது நீ ஆசைப்பட்டாயா?
நான் பார்த்தேன். அப்போ
நான் தான் கடவுள், நான் தான் தெய்வம்.
நான் தான்
இருமாப்புடன் அலையும் உன்னை உன்னை அழிப்பதற்காக நான் அவதாரம் எடுத்தவனா?
நான் தான் கடவுள்.
டேய்
பேசக்கூடாது பேசக்கூடாது.
இப்ப உன்னை என்ன செய்ய போகிறேன் பாட முட்டா பயலே. ஏண்டா முட்டா பயலாடா, என்னை பார்த்து நீ பேச காதல் காதல் வசனம் பேசுகிறாய்.
முட்டா பையலா,
ஏண்டா
நீ என்ன சொன்னாலும் எனக்கு கோபம் வரல.
ஏன் தெரியுமா? உன் மேல அவ்வளவு ஆசை கொண்டேன்.
ஏண்டா டேய் அறிவேட்ட முட்டா பையனே, உனக்கு எப்படிடா உனக்கு கோவம் வரும்? நீ இப்பொழுது உன் உயிர் பிரிய போகிறது, அப்புறம் உனக்கு கோபமா வரும்.
அப்புறம் நீ கொண்டு போற.
நல்லா சந்தோஷமா இருந்துச்சாரா? என்னை தொட்டு இழுக்க வந்த உன் கை விலகாமல் போகட்டும். என்னை பேசிய வாய் உனக்கு விலகாமல் போகட்டும், விலகாமல் போகட்டும், விலகாமல் போகட்டும்.
பப்ப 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 பப்ப.
இப்படி இருந்தா நல்லா இருக்கும்ல?
ஆ, இப்படி இருந்தா உண்மைக்கு நல்லா தான் இருக்கும்.
இப்படி இருந்தா சூப்பரா இருக்குமாப்பா.
அறுபது பொண்டாட்டியா அவனுக்கு இப்ப இழுக்கிற
ஆ ஆ அறு
அறுபது பொண்டாட்டி யாரு சொல்லு? நெஞ்ச வேணுமா? நெஞ்ச வேணுமா? புஞ்ச வேணுமா? என்ன பண்ண புஞ்சா?
ம் குமரியில பார்த்தா கற்பழிப்பாராம்.
ஆஹ், குமரிய பார்த்தா கற்பழிப்பானா?
ம் தொண்ணூறு வயசு கிளவினாலும் விட மாட்டாராம்.
நீ பிடிச்சதெல்லாம் எல்லாம் மேல போயிடுச்சு.
என்னை நினைத்து வாரத்தில் இருமுறை வெள்ளி செவ்வாய் விரதம் இருந்து வந்ததால் உனக்காக உன் கணவரை நான் நலமாக வைத்துக் கொள்கிறேன்.
லட்சுமணன்
எழுந்திரு மகளே, எழுந்திரு. இன்மேல் நீ நலமாக வாழ்வாய். எந்த பெண்ணை பார்த்தாலும் தங்கையாகவும் தாயாகவும் மதிக்க வேண்டும் மகனே.
தாயே, என்னை வாழ வைத்த தாயே, நான் அகந்தையால் பேய்ந்து விட்டேன். என்னவென்று தெரியாமல் நடந்து கொண்டேன். என் கூட இருந்தார்களே அந்த சண்டாள பாவிகள் ஏற்றி ஏற்றி விட்டு என்னை கெட்டவனாக ஆக்கி விட்டார்கள் தாயே.
மகனே, என்னைக்கு நீ செய்த தவறை தான் உணர்ந்தாயே அன்றைக்கே நீ பெரியவனாகிவிட்டாய்.
தாயே,
இனிமேல் நீ நீயும் உன் மனைவியும் நீடோடி காலம் வாழ வேண்டும். சென்று வாருங்கள் மகனே.
தாயே, நீங்கள் நீங்கள் வரம் கொடுத்தீர்கள். நான் உங்களுக்கு நன்றி கடன் செலுத்த வேண்டாமா? நான் என்ன செய்ய வேண்டும் உங்களுக்காக?
என்ன செய்ய வேண்டும்? வருஷம் ஒரு முறை திருவிழா நடக்கும் போது ஒரு மச்சமில்லாத வெள்ளாட்டு கிடாய் என் கோவில் வந்து நீ செலுத்த வேண்டும் மகனே. அப்படி நீ செய்வாய் ஆனால் உன் மனைவி மக்கள் எல்லாம் நலமுடன் வாழ வேண்டும்.
தாயே,
வாழ்வீர்கள்.
ஒரு கிலோ என்ன தாயே, முப்பத்தி நூறு தான தர்மமே நான் உங்களுக்காக பண்ணுவேன் சந்தோஷமாக.
சந்தோஷம். அப்படியே சென்று வா மகனே.
தாயை சொல்லுங்க.
மகனே வீரபாகு, என்னை அண்ணனுக்கு அண்ணனாக இருந்து என்னை உன் கூட பிறந்த பிறவியாக என்னை எடுத்து அனைத்தையும் என்னை பாதுகாத்து வைத்திருந்தாய். அதற்காக உனக்கு நீடோடி காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
உண்மைதான்.
அதோடு மட்டுமல்லாமல் பிறந்த வீட்டிலிருந்து ஒரு பிறந்த மகளுக்கு கடைசி வரையில் கடைசியில் போகும் பொழுது ஒரு முழ ஆடை கொண்டு வருவார்கள்.
அப்படியே பிறந்த கோடி கொண்டு வர வேண்டும்.
அப்படி பிறந்த பிறந்தெடுத்து கோடி வரும். அப்படி நான் வரும் பொழுது என்னை அலங்காரம் செய்து ஆபரணம் பூட்டி அணிகலன் பூட்டி அந்த பூஞ்சோலைக்கு சென்று என்னை பிறந்த மேனியாகவே விட்டு வருவார்கள். எனக்கு சொல்லவே நாவு கூசுகிறது மகனே. அப்பொழுது நீ பிறந்தெடுத்து கோடியாக எனக்கு ஒரு முழ ஆடை கொடுத்து என் மானத்தை காக்க வேண்டும் மகனே, மானத்தை இந்த வரத்தை நீ பெற்றுக் கொள்வாய்.
அஞ்ச வேண்டாம், நான் பிறந்த கோடி கொண்டு வருகிறேன்.
அப்படியே மகனே, அப்படியே மகனே.
அப்படியே
இந்த நாடகத்தை பார்த்தவர்களும் இந்த நாடகத்தை வைத்தவர்களும் அன்புக்குரிய தம்பி அவர்கள், இந்த mic set
Pandi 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 Pandian Pandian.
Pandian radios அன்புக்குரிய தம்பி அவர்கள் வந்ததுன்னு சொன்னாங்க. அதை ஃபர்ஸ்ட் விட்டு போட்டுக்கோம். இந்த நாடகத்தை நாங்கள் வைத்திருக்கோம், இது நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப தம்பி ரொம்ப ஆசைப்பட்டு பிரயாசப்பட்டு சொன்னாங்க. நல்லா தம்பி அந்த தொழில் மென்மேலும் வளர வேண்டும், வாழ்க வேண்டும். நன்றி, நன்றி கலந்த வாக்கம்.
நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி, மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி, அங்கையை கண்ணி அன்பு மீனாட்சி, அங்கையை கண்ணி அன்பு மீனாட்சி, அண்டங்கள் அனைத்தும் அம்மையினாட்சி, மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி. திங்களை தூடிய சிவனுக்கு துணைவி செல்வி மீனாட்சி தென்தமிழ் பாவை. ஆ திங்களை சூடிய சிவனுக்கு துணைவி செல்வி மீனாட்சி தென்தமிழ் பாவை, திருமண கோலம் தந்திடும் பூவை, மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி. சங்க தமிழ் போ தனி பெரும் சக்தி, தமிழில் சுவை போ இனிப்பவர் சதி, சங்க தமிழ் போ தனி பெரும் சக்தி, தமிழில் சுவை போல் இனிப்பவர் சக்தி, குங்குமம் தருபவர் குலமகள் சதி. ஆ குங்குமம் தருபவர் குலமகள் சதி. கும்பிட நினைத்தால் கொடுப்பவர் சதி. மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி. தாமரை போன்ற தலைநகர் நடுவே தாமரை குளத்தி தாண்டவர் சதி. தாமரை போல தலைநகர் நடுவே தாமரை குளத்தி தாண்டவர் சதி. மாமதுரை கொரு மாபெரும் சதி. மாமதுரை ஒரு மாபெரும் சதி. மாநிலம் என்றார் ஓம் சிவசதி. மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி, மதுரைக்கு அரசி, மதுரைக்கு அரசி, மதுரைக்கு அரசி. நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். ஊரு செழிக்க வேணும், என தங்கமே ஒரு நல்ல வாழ வேணும். பட்டி பெருக வேணும், பால் படம் பொங்க வேணும், ஊத்து பெருக வேணும், என தங்கமே ஒரு நல்ல வாழ வேணும். பகவானே துலகு பற்றி மாறாரே இந்த உலகு ஸ்ரீராம ரூப உலகு நித்திய ஜெய மங்களம். ராஜீவ ராஜாதி ராஜ உலகு ஸ்ரீராம ரூப உலகு நித்திய ஜெய மங்களம் சுபமங்களம். டி டி சந்திரா சாமி நாம வாழ்க.